தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அமைச்சரின் தாயார் மரணம். அமைச்சரின் தாயார் மரணம். மத்திய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியாவின் தாயார் இன்று காலமானார். மத்திய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா அவர்களுடைய தாயார் இன்று காலமானார். மத்திய பிரதேசத்தை சார்ந்தவர் ஜோதிராதித்ய சிந்தியா. இவர் குவாலியர் அரச குடும்பத்தை சார்ந்தவர். இவருடைய தாயார் மாதவி ராஜே ராஜமாதாவாக அங்கு கருதப்படுகிறார். மத்திய அமைச்சருடைய தாயார் நிமோனியா நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். வென்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை பெற்று வந்தார். டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த மத்திய அமைச்சரின் தாயார் மாதவி ராஜே அவர்கள் இன்று காலமானார். இவர் முன்னாள் மத்திய அமைச்சர் மாதவராவ் சிந்தியா அவர்களின் மனைவி என்பது குறிப்பிடத்தக்கது. மத்திய பிரதேசம் குவாலியர் அரச பரம்பரையை சார்ந்தவர்கள், மன்னர் பரம்பரையை பரம்பரையை சார்ந்தவர்கள். மத்திய அமைச்சர் விஜயராதித்ய சிந்தியா அவர்கள் காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்து மத்திய அமைச்சராக பதவி பெற்றார். தற்பொழுது அவருடைய தாயார் அவர்கள் காலமானார். மத்திய பிரதேசத்தில் நாளை இறுதிச் சடங்குகள் நடைபெறும் என்று கூறப்படுகிறது.